அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய சிறுகதை அசோகமரம் பூக்கவில்லை கதையின் தொடர்ச்சி. அன்று காலை வீட்டிலிருந்து புறப்படும் பொழுது புதிய புயல் வெடித்து விட்டது. சமையல் அறைக்குள்ளிருந்து வெளியே வர முயன்றவள் காதில் கிருஷ்ணவேணியின் குரல் தெளிவாக விழுந்தது. சாப்பாட்டு மேஜை மீது பூரியையும் உருளைக்கிழங்கையும் ஒரு கை பார்த்து கொண்டிருந்த ஆனந்தனிடம் உபதேசம் செய்து கொண்டிருந்தாள் தாய். அப்பவே சம்மந்தி அம்மா சொன்னாங்க, நல்ல இடம், அடக்கமான பெண், நிலம் நீச்சு வீடு வாச எல்லாம் இருக்கு, குழந்தை குட்டி உண்டாகிற வம்சம், பேசாம தம்பிக்கு கட்டி போடுங்கன்னு. நீதான் பிடி கொடுக்க மாட்டேங்கிற. சவிதா நிலை குலைந்து போனாள். மாமியார் மகனுக்கு அடிக்கும் வேப்பிலையின் நோக்கம் அவளுக்கு விளங்கி போயிற்று. அப்படியெல்லாம் அவசரப்பட முடியாதம்மா, முதல்ல விடுதலை வாங்கணும், பிறகு அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ சரின்னு சொல்லு. நம்ம வம்சம் விளங்க வேணாமப்பா, எனக்கு ராத்தூக்கம் பகல் தூக்கம் இல்ல, சதா உன் நினைப்பு தான். கிருஷ்ணவேணி கண்களை துடைத்துக் கொண்டாள். எதுக்கு அழறீங்க, நான் தான் சரின்னுட்டேனே. ஆனந்தன் எந்தவித சலனமும் இல்லாமல் பூரியை விழுங்கி கொண்டிருந்தான். சோற்றை பிசைந்து டிஃபன் டப்பாவில் அடைத்த சவிதாவின் கரங்கள் நடுங்கின. தாலி கட்டியவன், ஆயுள் முழுவதும் துணை வருபவன் என்ற கணவனே நளனைப் போல நடுக்காட்டில் விட்டுவிட ஓட முயல்கிறானே. மனைவி என்ற சம்பாதிக்கும் இயந்திரம் என்ற அளவிலாவது ஒரு அபிமானம், குறைந்த அளவு அனுதாபம் கூட இல்லையா? அவ வேணா அண்ணன் வீட்டுல போய் இருக்கட்டும், பிறகு ஒரு முடிவு எடுக்கலாம். சவிதா புயலைப் போல வெளியே வந்தாள். நான் ஏன் அண்ணன் வீட்டுக்கு போகணும்? முடியாது. முதல்ல உங்க பிள்ளைய டாக்டர் கிட்ட செக்கப் செய்ய சொல்லுங்க, பிறகு போகிறேன். நீங்க எல்லோரும் சேர்ந்து என்னை அவமானப்படுத்தி பாக்குறீங்க, நான் போக மாட்டேன் என்று சீறினாள் ஆவேசமாக. நீயா போறியா இல்ல நான் போக வைக்கவா? ஆனந்தன் வேகமாக எழுந்தான். அவன் கை உயர்ந்தது. சு தம்பி, அடிச்சு கிடிச்சு ராசா பசம் செய்திராதே, நம்ம வழிக்கு ஒழுங்கா வந்தா சரி, இல்லாட்டி கோர்ட்டு கேசுன்னு போக வேண்டியதுதான். வழி முழுவதும் கண்ணீரை அடக்க முடியாமல் நடந்தாள் சவிதா. ஒதுங்கி போனாலும் மேலே வந்து விழுந்து அடாப்பழி சுமத்துகிற கதையாக என்ன இது? எதில் போய் முடிய போகிறது? என்ன மேடம் சாப்பிடாம உட்கார்ந்துட்டீங்க? அருகில் இருந்த சக ஊழியர் கேட்டதும் திடுக்கிட்டு விழித்துக் கொண்டாள் அவள். ஒண்ணுமில்ல, ஒரே தலைவலி, சாப்பாடே பிடிக்கல. சட்டென டப்பாவோட பின்முறம் சென்றாள். வெளிப்பக்கம் இருந்த குப்பை தொட்டியில் அதை வீசிவிட்டு அருகில் இருந்த வாஷ் பேஷனில் சுத்தமாக கழுவினாள். மனதில் படிந்திருந்த துயரம் மட்டும் கழுவப்படாமல் இருப்பது போன்ற பிரமை. இனிமேல் மூடி மறைத்து பயனில்லை, அண்ணனிடம் உண்மையை கூறிவிட வேண்டியதுதான். ஒரு முடிவிற்கு வந்தவளாய் தன் இருக்கையில் சென்று அமர்ந்து கொண்டாள். மாலை வழக்கமான மயிலாப்பூர் பஸ்ஸை பிடிக்காமல் திருவல்லிக்கேணி பஸ்ஸை பிடித்த போது நன்றாக இருட்டிவிட்டிருந்தது. மாலை நேரம், குளிரில் உடல் வடவெடுத்தது. கடந்த காலமாக வீட்டில் அடிக்கும் புயலின் வேகமா அல்லது உடலிலும் மனதிலும் ஏற்பட்ட தளர்ச்சியா? எதனால் இப்படி ஒரு நடுக்கம்? குழப்பத்துடன் திருவல்லிக்கேணி வீட்டை அடைந்த போது அண்ணன் மட்டும் வீட்டில் இருந்தார். இரவு சாப்பாட்டிற்கு தேவைகளை கவனித்தவாறு அவசரமாக கதவை திறந்த அண்ணனுக்கு ஒரே வியப்பு. அடட வாமா, நீ இந்த பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆயிட்டுது, நானாவது வந்து பார்க்கணும்னு இருந்தேன். ஆனா பெரிய மனுஷங்க உங்க மாமியார் யாராச்சும் இருப்பாங்க. அவர் உற்சாகமாக புரிந்தபடி உள்ளே சென்றார். பெரிய மனுஷங்க, பணம் மட்டும்தான் ஒருத்தனை பெருசாக்குறதில்லையா அண்ணா, குணம்தான் பெருசாக்குது. இது உங்களுக்கு புரியலையே. மனது புலம்ப அண்ணனை பின்தொடர்ந்தாள். தம்பிங்க யாரையும் காணோம். பேச்சை வளர்த்த விரும்பியவளாய் ஆரம்பித்தாள்.
பெரியக்கா வந்து கூட்டிட்டு போச்சு. கிறிஸ்மஸ் லீவு கொஞ்சம் என் கூட இருக்கட்டும்னு அத்தானும் கேட்டுக்கிட்டார். எனக்கு வேலை போக முடியல. பேசிக்கொண்டே உள்ளே சென்று காஃபியுடன் வந்தார். பெரியக்கா கொடுத்து வச்சவ. அவள் கணவர் நல்ல மனுஷர். தன்னை ஒப்பிட்டு பார்த்த சவிதாவுக்கு அவள் மீதே வெறுப்பு. அக்காவை விட படிச்சவ, பதவியில் இருக்கிறவ. என்ன பிரயோசனம்? மனம் குமுறியது. காஃபி சாப்பிடு, இப்பதான் கடையிலிருந்து வந்தேன். சாதாரணமா ராத்திரி ஆயிடும். இப்ப கண் கொஞ்சம் மங்கலா தெரியுதுன்னு முதலாளியே என்ன சீக்கிரமா வீட்டுக்கு அனுப்பிடுறார். கண்ணாடி போட்டா பலன் இல்லை, கண்ணுல புரை வளருதுன்னாங்கம்மா. காஃபியை வாங்கி பருகியவள் கண்களில் நீர் புரண்டது. காலமெல்லாம் உழைத்து இப்பொழுது கண்ணும் மங்கி போய் அமர்ந்திருக்கும் அண்ணனிடம் என்ன சொல்வது, எப்படி சொல்வது? கண் தெரியாட்டி கஷ்டமாச்சே, எனக்கு ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பியிருக்க கூடாது? அன்புடன் கடிந்தாள். உனக்கா நல்லா இருக்கே. உன் புருஷன் சும்மா இருப்பாரா? இல்ல மாமியார் தான் சம்மதிப்பாங்களா? அதெல்லாம் சரியில்லை. என்ன இன்னும் ஒரு வருஷம் பெரிய தம்பி இன்ஜினியர் படிப்பு முடிஞ்சிடும். வேலைக்கு போயிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஓய்வு. நம்பிக்கை தொனித்தது அவர் குரலில். கண் ஆபரேஷன் செய்து கண்ணாடி போட்டுடலாமே. காஃபி டம்ளரை கீழே வைத்துவிட்டு அண்ணன் அருகில் வந்தாள். நான் சமைக்கட்டுமா? நீ உட்கார்ந்து பேசுமா. எனக்கு என்ன பிரமாத சாப்பாடு? ராத்திரியில கொஞ்சம் தயிர் ஊறுகாய் சோறு போதுமே. உட்காரு. அண்ணன் அன்புடன் அவளை அமர்த்தி அவரும் உட்கார்ந்தார். பழைய கால சிமெண்ட் தரை, பழைய ஓட்டு கட்டடம் இருந்தாலும் மனதில் ஒரு அமைதி. ஏமா ரொம்ப இழைச்சி கருத்து போயிருக்க? அவள் பதில் பேசாமல் இருந்தாள். மாப்பிள்ளை வரலையாமா? சவிதா மீண்டும் மௌனம் சாதித்தாள். அண்ணன் தன் விழிகளை குவித்து தங்கையை உற்று பார்த்தார். என்னவோ நடந்திருக்குது, இல்லாட்டி இந்த அண்ணனை தேடிக்கிட்டே நீ வந்திருக்க மாட்ட. சொல்லு, ஏதாச்சும் மருமகன் உன்கிட்ட சண்டை பிடிச்சாரா? அவளது தலையை ஆதரவுடன் வருடினார். அண்ணன் சொரசொரப்பான விரல்கள் அவளது நெற்றி மீது வருடியதும் அவள் மனம் உடைந்து போனாள். அண்ணே அண்ணே, அவர் வரமாட்டார், இனி வரமாட்டார், இனி வரவே மாட்டார். விம்மி அழும் தங்கையை முதுகின் மீது தட்டி சமாதானப்படுத்திய அண்ணன் கலங்கி போனார். விவரமா சொன்னாத்தானே தெரியும். தப்பு தண்டவா ஏதாச்சும் இருந்தா நானே வந்து உங்க மாமியார் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சொல்லுமா சவிதா. அவங்களுக்கு வேற புதுசா மருமகள் வேணுமாம். துக்கத்தில் திணறினாள் அவள். என்ன வேற மருமகளா? என்னம்மா சொல்ற? அண்ணன் திடுக்கிட்டு போனார். துயரத்துடன் திக்கி திணறி அவள் கூறுவதை முழுவதும் கேட்டதும் அவரது மனதில் பல்வேறு உணர்ச்சிகள் அலைமோதின. கோபம், துயரம், அவமானம், ஆத்திரம், ஆவேசம் என இனம் விளங்காத துடிப்பில் ஆடிப்போனார். பெரிய இடத்து பெண் பிள்ளையாட்டமா பேசினாங்க அந்த அம்மா. இப்படியா செய்யறாங்க? ஏமா நீ அன்னைக்கே வந்து ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்க கூடாது என்றார் தழுதழுக்க. சொன்னா என்னன்னா செய்திருக்க முடியும்? வீணா அபவாதம் சூட்ட தயாரா இருக்கிறவங்க வேற எது வேணும்னாலும் செய்வாங்கண்ணா. விம்மினாள் சவிதா. அழாதேம்மா, நீ அழுதழுது சாகறதுக்காகவா உன்னை கட்டி கொடுத்தேன்? கண் கலங்காம வச்சு கொள்வாங்கன்னு தானே நினைச்சேன். இப்படி கண் கலங்க விட்டுருக்காங்களே பாவிங்க. அவர் துயரத்தில் குமுறினார். கட்டின புருஷனுக்கு என் மேல இரக்கம் இல்லாத போது அவர்களை குத்தம் சொல்றதுல பொருளே இல்லை. பெருமூச்செறிந்தாள் சவிதா. இப்ப நான் போய் நறுக்குன்னு ரெண்டு வார்த்தை கேட்டுட்டு வரட்டா? ஆத்திரத்தால் அண்ணன் முகம் சிவந்தது. என்ன கேப்பீங்க? ஏழையானாலும் என் தங்கச்சிய மார் மேலையும் தோள் மேலையும் போட்டு வளர்த்திருக்கேன், படிக்க வச்சிருக்கேன். அவ நல்லபடியா வாழட்டும்னு உங்க வீட்டுல சம்மந்தம் செஞ்ச. அவளை வாசப்படி மிதியடியா உபயோகிச்சு வெளியே தள்ள பாக்குறீங்களே பாவிகளா. நீங்க நல்லா இருப்பீங்களான்னு கேட்கத்தான் போறேன். நீ புறப்படுமா என்றார் அண்ணன். கண்களை துடைத்து கொண்ட சவிதா எழுந்தாள். அண்ணா, இனிமே அவங்க வீட்டுல நானே பலவந்தமா வாழ நினைச்சாலும் வாழறது கஷ்டம்னா என்றாள் திடமான குரலில். அவளை வெறித்து நோக்கினார் அண்ணன். என்னம்மா சொல்ற?
ஆமாண்ணா, அதுக்கு முன்ன நான் கொண்டு போன பொருளை எல்லாம் கேட்டு வாங்கிட்டு வந்துடணும். என் சுய உழைப்பு, உங்க கடும் உழைப்பு எல்லாமா சேர்ந்து போட்டு வாங்கின சீர் நகைங்க அவங்க பீரோல தூங்குது. அதை எடுத்துக்கிட்டு வந்துடுறேன், பிறகு பேசுவோம். நல்லா யோசிமா, கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். பயத்துடன் கேட்டார் அண்ணன். வளராமல் காய்ந்து போற பயிரை எத்தனை நாள் வச்சு காப்பாத்துவீங்கன்னா? அவர்களை பொறுத்தவரை நான் பூக்காத செடி, காய்க்காத மரம். அதனால இவங்க தோட்டத்துல அதை பிடுங்கிட்டு வேற நட போறாங்க. நடட்டும். வீடு திரும்பிய போது அவர்கள் பகுதி படுக்கை அறை ஜன்னல் அருகே மணி பிளான்ட் வாடி கிடந்தது. காற்றில் வழக்கம் போல தலையசைத்து ஆடவில்லை. பாவம், என்னை போல ஆகிவிட்டாயா நீயும்? சவிதா முணுமுணுத்தபடி படியேறினாள். காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. சவிதாவின் நிலை கூட அப்படித்தான். இப்பொழுதெல்லாம் அவள் திருவல்லிக்கேணியிலிருந்து அண்ணா சாலை போக பழகிவிட்டிருந்தாள். அன்று காலை ஆபீஸ் மேனேஜர் அவளை கூப்பிட்டு, மேடம் உங்களுக்கு மாற்றல் போட்டிருக்காங்க என்றபோது அவள் அரண்டு போகவில்லை. வாழ்க்கையே பறிபோன பிறகு எதுவும் அவளை அசைக்க முடியாது. திருவல்லிக்கேணியில் புது பிரான்ச் திறந்திருக்குதே, அதுக்கு போக சம்மதமானு கொஞ்சம் பேரை கேட்டிருக்காங்க. சவிதா முதல் முறையாக புன்னகை புரிந்தாள். கரும்பு தின்ன கூலியா? அவள் வீட்டின் அருகாமையிலேயே ஆபீஸ். தலையசைத்து விட்டாள். புது ஆபீஸுக்கு போகும் முன் அண்ணனை வணங்கி எழுந்தாள். ஆசி கூறுங்கண்ணா. அவரது உதடுகள் நடுங்க நல்லா தைரியமா என்றார். கண்களில் நீர் கசிவதை கட்டுப்படுத்த தொண்டையை கனைத்துக் கொண்டார். தைரியமாகத்தான் இருக்கேன். நீங்க இருக்கும்பொழுது எனக்கு என்ன பயம் சொல்லுங்க? கேட்டபடி தோள் பையை எடுத்தாள். டிஃபன் டப்பா தேவையில்லை, சாப்பாட்டுக்கு ஓடி வரலாம். வெறித்து பார்ப்பவர்கள், சுடுசொல் பேசுபவர்கள், குத்தி காட்டுபவர்கள் யாருமே இல்லை. மனம் லேசாக்கி போன பிரம்மை. சாவி கையில வச்சிட்டு இருக்கியா? நான் வர 6 மணிக்கு மேல ஆயிடும். அண்ணன் மறுசாவியை கையில கொடுத்ததும் பழைய நினைப்பு வந்தது. அவளது மந்தவெளி வீட்டிற்கு அண்ணனே வந்து விட்டார். முதல் நாள் தன்னை வலுக்கட்டாயப்படுத்தி கையெழுத்து போடச் சொல்கிறார்கள் என்று தெரியப்படுத்தியிருந்தாள் சவிதா. வாங்க, நானே சொல்லி அனுப்பணும்னு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. கிருஷ்ணவேணி வரவேற்றாள். மரியாதைக்கு கூட காஃபி உபசரிப்பு இல்லை என்பதை உணர்ந்து விட்டிருந்தார் சவிதாவின் தமையன். பதில் பேசாமல் மௌனம் சாதித்தார். உங்க தங்கச்சி எல்லாம் சொல்லியிருப்பாளே. சொன்னாள். குழந்தை இல்லைன்னு ஆனந்தனுக்கு ஒரே குறை. இருக்காதா சொல்லுங்க, ஆரம்பித்தாள் கிருஷ்ணவேணி. என் தங்கச்சிக்கும் அதே மாதிரி உணர்ச்சி நிறையவே இருக்குது. என்ன பிரயோஜனம்? நாங்களும் 4 வருஷத்துக்கு மேல பார்த்துட்டோம். சஷ்டி விரதம், நாக பூஜை, கோவில் குளம்னு செய்தாச்சு. டாக்டரையும் பார்த்தாச்சு. ஒன்னும் பலன் இல்லை. கிருஷ்ணவேணி புலம்பினாள். அதனால் என்ன? 4 வருஷங்கிறது என்ன 4000 வருஷமா? மெதுவா பிறக்கட்டும், நிதானமாக கூறினார் அண்ணன். நல்லா இருக்கே, நான் கண்ண முடின பிறகு பிறந்தா என்ன, பிறக்காட்டா என்ன? ஒன்னு தெரிஞ்சு கொள்ளுங்க, உங்க வம்சத்துல ஏற்கனவே. நிறுத்துங்க. ஒருத்திய காரணம் காட்டி ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பதம் பேசுறீங்க. எங்க வீட்டு பெரிய பெண்ணுக்கு குழந்தை இல்ல, ஒத்துக்கிறேன். ஆனா அதுக்காக அவளை மலடின்னு முத்திர குத்தி அவ புருஷன் அவளை ஒதுக்கல.
இந்த உலகத்துல குழந்தை பிறக்காம வாழறதே ஒரு குத்தம் போலவும் இப்ப நம்ம நாட்டுக்கு அது ரொம்ப தேவை போலவும் நீங்க பேசுறது நல்லா இல்ல. நீங்க பட்டணத்து நாகரிகம் தெரிஞ்சவங்க. தப்புனா ரெண்டு பேரையுமே பரிசோதனைக்கு உட்படுத்துறது தான் நியாயம். அதை விட்டுட்டு என் தங்கச்சியை மட்டும் குறை சொல்லி நீக்குவது அநியாயம் என்று நீண்ட பிரசங்கமே நடத்திவிட்டார் அண்ணன். கிருஷ்ணவேணிக்கு தலைகால் தெரியாமல் ஆங்காரம் பீறிட்டது. என்ன சொன்னீங்க? என் மகன் பேர்ல தப்பு சொல்றீங்களா? ஏண்டா ஆனந்து கேட்டியா? கூக்குரலிட்டா. முதல்ல அந்த ஆளை இடத்தை விட்டு காலி பண்ண சொல்லுங்கம்மா. அவரோட அருமை தங்கச்சியை கூட்டிட்டு போக சொல்லுங்க. ஆனந்தன் ஓங்கி கத்தினான். அண்ணியாக வந்த சீர்வரிசையை அவ மூஞ்சில விட்டு எறிஞ்சு போக சொல்லுங்கம்மா. பானுமதி கீச்சு குரலில் ஆர்ப்பரித்தாள். நிறுத்துங்க, உங்ககிட்ட இனிமே கெஞ்சிக்கிட்டு நிக்க தயாரா இல்ல. மனசுல பஞ்ச போட்டு துடைச்சிக்கிட்டவங்க கிட்ட என்ன இருக்க போகுது? அம்மா சவிதா புறப்படு என்றார் அண்ணன் கடும் சினத்துடன். மரியாதையா கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா ஏதோ கொஞ்சம் கையில பணம் கொடுத்துருவோம். மாறாக கோர்ட்டு கேஸ்னு இழுக்கடிச்சிங்க நடக்கிறதே வேறையா இருக்கும் பயமுறுத்தினான் ஆனந்தன். சவிதா அவனை உறுத்து பார்த்தாள். என் மேல பழி சுமத்த கூட அஞ்சாத சிங்கமாச்சுத நீங்க. அதனால நான் சொல்றேன், இவரோட வாழ பிடிக்கல, விவாகரத்து வேணும்னு. ஓகே, எனக்கு தெரியும்டி. எப்ப நீ அந்த நெட்ட கருப்பனோட கொட்டம் அடிக்க ஆரம்பிச்சியோ அப்பவே தெரியும் நீ துணிச்சல்காரின்னு. பிடிச்சிக்க உன் பெட்டி சாவியே. ஆங்காரத்துடன் சாவியை விசிறினாள் கிருஷ்ணவேணி. அடுத்த வினாடி அவளது தங்க நகைகள் அடங்கிய பெட்டி விசிறி எறியப்பட்டது. பொறுக்கிட்டு போங்க, சீர்வரிசை அனாவசியம் அது. ஆனந்தன் உருமினான். இது அனாவசியம்தான். ஆனா மாசம் மாசம் சம்பளத்தை எண்ணி சுளையா வாங்கிக்கிட்டது அவசியமோ? ஒரு செக்க கிழிச்சு எறிங்கம்மா. பானுமதி இடையே ஆர்ப்பரித்தாள். பானுமதி, ரொம்ப ஆட்டம் போடாதே. நீ நாளைக்கு கல்யாணம் செய்துகிட்டு எப்படி திணற போறேன்னு பார்க்கத்தான் போறேன். சாவியை கையில் எடுத்தாள் சவிதா. பெட்டியை தூக்கி கொண்டு அண்ணனிடம், வாங்க நான் போவோம், இவங்க கூட என்ன பேச்சு வச்சிருக்குது என்றாள். என்னம்மா சாவியை வச்சுக்கிட்டு அப்படியே நிக்கிற? அண்ணன் கேட்டதும் சட்டென விழித்து கொண்டாள். சரி போகலாம், நீங்களும் புறப்படுங்க. திருவல்லிக்கேணி பைக்ராப்ட் சாலை அருகே அமைந்திருந்த கட்டிடம் புது மெருகுடன் கண்ணை கவர்ந்தது. உள்ளே படபடப்புடன் நுழைந்தவளுக்கு மாபெரும் அதிசயம் காத்திருந்தது. Good morning madam. மகிழ்ச்சியுடன் கரகரத்த குரலை கேட்டு வியந்து போனாள். சோமசுந்தரம் மேனேஜர் நாற்காலியில் அமர்ந்திருந்தான். ஓ, நீங்களா? கங்க்ராட்ஸ். இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. உள்ளூர பொங்கிய மகிழ்ச்சியை வெளிக்காட்ட முடியாத உவகை நெஞ்சுக்குள் துளிர்த்தது. இந்த புது பிரான்ச்ல ப்ரமோஷன் செஞ்சுட்டாங்க. ஆனா உங்களையும் இங்கே மாத்துவாங்கன்னு எதிர்பார்க்கல. பிரசன்ட் சர்ப்ரைஸ், welcome என்றபடி எழுந்து வந்து மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்த துவங்கினான். மிகச்சிறிய கச்சிதமான ஆபீஸ். அதிக கூட்டம் இல்லை, பேச்சு இல்லை. சவிதா மன நிம்மதியுடன் வீடு திரும்பினாள். அது நாள் வரை அவளை உதாசீனம் செய்து தள்ளிவிட்ட ஆனந்தனை நினைத்து கண்ணீர் வடித்திருந்தாள். மலடு என்ற முத்திரையில் அவளிடமிருந்து பயமுறுத்தி விடுதலை பத்திரம் வாங்கிய பிறகுதான் கிருஷ்ணவேணி ஓய்ந்திருந்தாள். விவாகரத்து சட்டப்பூர்வமாக கிடைத்த அன்று சவிதா ஆடி போய்விட்டாள். அதன் பிறகு ஆனந்தனுக்கும் பெரிய பணக்கார மிராசுதார் வீட்டு பெண்ணுக்கும் திருமணம் என்பதையும் அவள் கேள்விப்பட்டாள். பாத்தியம்மா, அவங்க பணத்திமிர என் சிநேகிதக்காரன் மூலமா செய்தி சொல்லி அனுப்பியிருக்காங்க. அண்ணா துயரத்தில் வெகுண்டார். கடந்து போனது கெட்ட கனவுன்னு மறந்துடுங்க அண்ணா, நானே அதை பத்தி நினைச்சு பாக்குறது இல்லையே. சவிதா மெல்ல மெல்ல மனம் தேறி வரலானாள். இந்த புது மாற்றம் அவளுக்கு தெம்பு கொடுத்திருந்தது. அவங்களுக்கு மட்டும்தான் அப்படி செய்து காட்ட முடியுமோ? என்னாலும் முடியுமா? அண்ணா மாறுதட்டினார். என்ன சொல்றீங்க? அவள் குழப்பத்துடன் அவரை பார்த்தாள்.
அவன் ஆண் பிள்ளைனா என்ன வேணாலும் செய்யலாம். நீ பெண் என்கிறதால தாழ்ந்து போய் தவிச்சுக்கிட்டு நிக்கணுமா? அதுக்கு நான் விட மாட்டேன். ஆமாம், அவர் கண்களில் உறுதி. புதிய ஆபீஸில் மீண்டும் புது பிறவி எடுத்தவள் போல் அவள் உற்சாகத்துடன் வேலை செய்து வந்தாள். அடிக்கடி சோமசுந்தரத்தை பற்றி அண்ணனிடம் அவள் பேசி வந்தாள். ஒரு நாள் அண்ணா திடீரென கேட்டார், ஏமா அந்த மேனேஜரை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வாயேன். அவரையா? கூப்பிட்டா வருவாரோ என்னவோ? தயக்கம். அதே சமயம் அவளை அறியாத ஒரு ஆசை உந்திக் கொண்டது. அவளது அழைப்பை சோமசுந்தரம் உடனடியாக ஏற்றுக்கொண்டு கௌரவித்த போது அவளுக்கு சொல்ல முடியாத பெருமை. அன்றைய சாப்பாடு பலமான விருந்தாக முடிந்தது. தங்கையின் சோக கதையை ஒளிவு மறைவில்லாமல் அண்ணன் விவரித்த போது சோமசுந்தரம் பச்சாதாபத்தால் உருகி போனான். எப்படியாச்சும் அவளுக்கு ஒரு நல்ல மறுவாழ்வு கொடுக்கணும்னு என் ஆசை. அண்ணன் கண்கள் பணித்தன. குரல் தழுதழுத்தது. நீங்க தப்பா எடுத்துக்கலைன்னா நானே உங்க தங்கச்சியை மணந்து கொள்ள தயார், தயக்கத்துடன் கூறினான் சோமசுந்தரம். தூக்கி வாரி போட எழுந்து நின்றாள் சவிதா. சார்! உணர்ச்சி பெருக்கால் தடுமாறினாள். அண்ணன் கண்களில் நீர் பெருக, தம்பி நீங்க நல்லா இருக்கணும் என்றார் நான் தடுமாறு. உங்க தங்கச்சியை எனக்கு பிடிச்சிருக்குது. அவங்கள ஒரு வார்த்தை கேட்டுக்கொள்ளுங்க. அவங்க மனசு நோகாம எனக்கு வாழ்க்கை தர முடியும். அவங்க கதையை கேட்ட பிறகு அவங்க மேல இன்னமும் மதிப்பு அதிகமாயிட்டது என்றான் சோமசுந்தரம். சவிதாவின் மீது 1000 மலர்களை தூவியது போல் மென்மையான இனிமையான அதிர்ச்சி. பேச்செழுந்து நின்ற அவளிடம், என்னம்மா பேசாம நிக்கிற என்றார் அண்ணன். சவிதா நாணமும் மகிழ்வுமாக, நீங்க சொன்னா சரி அண்ணா என்றாள். காலத்திற்குத்தான் எத்தனை அற்புதமான சக்தி! எல்லா துயரங்களையும் மாற்றி மகிழ்ச்சியுடன் உல்லாசமாக இல்லற வானில் பறக்க ஆரம்பித்திருந்தாள் சவிதா. எளிமையாக திருமணம் முடிந்து தனி குடித்தனம் நடத்த ஆரம்பித்து சில மாதங்கள் ஆயின. அண்ணனுக்கு உதவியாக இருக்கட்டும் என்று அருகிலேயே பெரிய வீடாக எடுத்திருந்தான் சோமசுந்தரம். சவிதா வேலையை விடுவதற்கு சோமசுந்தரம் சம்மதம் அளிக்கவில்லை. உன்னை நான் வேலை செய்கிற இடத்தில் வேலை செய்ய தொடர அனுமதிக்க மாட்டார்கள். வேறு பிரான்ச்சுக்கு மாற்றட்டும், பரவாயில்லை. உனது சம்பளத்தை அப்படியே அண்ணா கிட்ட கொடுத்துடு. இனிமேல் அவருக்கு ஓய்வு தேவை. வீட்டில் இருக்கட்டும். தம்பிங்க படிப்பை கவனிக்க உன் பணம் உதவும். என்கிட்ட இருந்து அவர் ஒரு பைசா கூட தொடமாட்டார் என்றான் தீர்மானமாக. வேறு மாற்றல் உத்தரவு வருவதற்குள் அவளுக்கு அந்த மகிழ்ச்சியான செய்தி. குடும்பத்தில் ஒரு புது வாரிசு உருவாகப் போகும் நல்ல செய்தி. அண்ணா மகிழ்ச்சி ஆரவாரத்தில் குழந்தையைப் போல துள்ளினார். இதை பாருமா, இப்ப போய் அந்த கிருஷ்ணவேணி முகத்தில் காரி துப்பனும் போல ஆசையா இருக்குமா ஆர்ப்பரித்தார். வேணாம், விட்டுடுங்க. 7ஆம் மாதம் வலை அடுக்குவாங்க இல்லையா, அதை எங்க ஒண்ணு விட்டு அத்தை நடத்தணும்னு சொன்னாங்க. ஏதாவது கோயில வச்சு நடத்தணும்னு சொல்றாங்க. சோமசுந்தரம் கருத்து தெரிவித்ததும் இருவரும் ஆமோதித்தனர். முண்டகக்கண்ணி அம்மன் கோயிலை வலம் வந்தாள். சோமசுந்தரத்தின் அத்தையான மூதாட்டி அவளுக்கு கை நிறைய வளையலை அடுக்கி திருஷ்டி சொடுக்கினாள். மவராசி, நல்லபடியா பொண்ணோ பிள்ளையோ பெத்துக்கம்மா ஆசீர்வதித்தாள். அம்மனுக்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்துவிட்டு அர்ச்சகர் காட்டிய கற்பூர ஜோதியை கண்ணில் ஊற்றிக்கொண்டு திரும்பினாள் சவிதா. எதிரே பரங்கி பழம் போல ஒரு பெண். அவளை தொடர்ந்து பானுமதியும் கிருஷ்ணவேணியும் காரிலிருந்து இறங்கினார்கள். சவிதா திடுக்கிடவில்லை, மாறாக அமைதியாக நின்றாள். பாம்பு புத்துக்கு பாலை ஊத்து, நாகதோஷம் போகணுமில்ல. கிருஷ்ணவேணி அதட்டியபடி அந்த பெண்ணின் பின்னால் நடந்தாள். மீண்டும் சஷ்டி விரதம், நாகதோஷம். பாவம். சவிதா பச்சாபத்துடன் அந்த பெண்ணை கவனித்தாள்.
கோயிலை நல்லா சுத்தி வா, அடி பிரதட்சணம் செய்யணும். சவிதாவை கிருஷ்ணவேணி கவனிக்கவில்லை. பின்னால் வந்த பானுமதிக்கு தூக்கி வாரி போட்டது. விபூதியுடன் சவிதாவை கண்டதும் அவளை அவசரமாக முந்திக் கொண்டு போக புறப்பட்டாள். நில்லு, உன்கிட்ட எனக்கு பேசணும், அடிக்குரலில் அதட்டினாள் சவிதா. பானுமதி பயத்துடன் அவளை நிமிர்ந்து பார்க்க துணிவின்றி தலையை குனிந்து கொண்டாள். ஏன் பயப்படுற? இந்த மலடி கூட இப்ப வாயும் வயிறுமா நிக்கிறாளினா? உங்க அண்ணனுக்கு மட்டும்தான் கல்யாணம் நடக்குமா? எனக்கும் நடந்துடுச்சு. இத விவரமா சொல்றியா? அவளது குத்தல் பானுமதியை பதறச் செய்தது. என்னடி வாசல்லே நின்னுட்டு இருக்க, அபிஷேக சீட்டை வாங்கல? கிருஷ்ணவேணி மகளை அதட்டியபடி வாயிற்புறம் வந்தவள் திடுக்கிட்டாள். நீயா? சவிதாவின் தாய்மை நிலையில் மேலும் அதிர்ச்சி உற்றவளாய் வாயடைத்து போனாள் கிருஷ்ணவேணி. நானே தான் உங்க எக்ஸ் மருமகள், இப்ப மிஸ்ஸஸ் சோமசுந்தரம். ஒரு கண்ணியமான மனிதர் என்னை மனமுவந்து கல்யாணம் செஞ்சுக்கிட்டார். ஓ, அவனா? கிருஷ்ணவேணி அருவருப்புடன் முகத்தை சுளித்தாள். அவரேதான். நீங்க தான் ஏற்கனவே அவரோட என்ன ஜோடி சேர்த்து வச்சிட்டீங்களே. இனிமே எப்படி இருந்தா என்ன? அவர் என்னை மதிப்போட மரியாதையா நடத்துறார். முழு சம்பளத்தையும் என் கையிலே கொடுத்துடுறார். சவிதாவின் முகத்தில் ஏளனம் பரவியது. பானுமதி கோபத்துடன், இவகிட்ட என்னமா பேச்சு, போகலாம் வாங்க என்றாள். இதையும் கேட்டுட்டு போ. ஒரு நிமிஷம். என்ன? பானுமதி வெறுப்புடன் அவளை ஏறிட்டாள். நீ சொன்னது நினைப்பு இருக்கா? பானுமதி முறைத்து பார்த்தாள். கிருஷ்ணவேணி அலட்சியமாக வெறித்தாள். டாக்டர் ரேவதி கிளினிக்ல இருந்து திரும்பி வந்த அன்னைக்கு என்ன நடந்தது நினைவில்ல? திரும்பவும் கேட்டாள் சவிதா. கிருஷ்ணவேணியின் புருவங்கள் நெறித்தன. ரத்னாவளியில் காளிதாசன் எப்படி வர்ணிச்சிருக்காரு? அசோக மரம் பூக்களைனா செம்மஞ்சி குழம்பு பாதங்களால அழகான பெண்கள் அதை புதைப்பாங்களாம். அந்த வெட்கத்தில் அது பூக்குமாம் இல்லையா? கிருஷ்ணவேணி உடலை சிலிர்த்து கொண்டாள். உங்க அண்ணி அடிபிரதட்சணம் முடிச்சிடுவா, வா போ, இவ கிடக்குறா. உங்க அழகான பொண்ணு நாட்டிய பேரழகி தன் அல்தா தடவின காலால இந்த புது மருமகளை எட்டி உதைக்க சொல்லுங்க. அவள் வெக்கப்பட்டுக்கிட்டே தாய்மை அடைஞ்சிடுவா. கோபத்துடன் சிரித்தாள் சவிதா. அவளது சிரிப்பை கேட்டு அரண்டு போனவர்களாய் தாயும் மகளும் ஒருவர் கையை ஒருவர் மற்றொருவர் பற்றி கொண்டனர். சொல்லு பானுமதி, உங்க பெரிய அண்ணி, அண்ணன், சின்னண்ணன் எல்லார்கிட்டையும் போய் சொல்லு. இந்த அசோக மரம் பூத்துடுச்சு. ஆனால் உங்க வீட்டு அசோக மரம் பூக்கவே பூக்காது. அது மலட்டு மரம். காலால் உதைபட்டாலும் அதற்கு வெட்கம் வராது. போய் சொல்லு. வரேன் நான். குழந்தை பிறந்ததும் பத்திரிகை அனுப்புறேன். கையில் அடுக்கிய வளையல்கள் குலுங்க கர்வத்துடன் தலை நிமிர்ந்து வெளியே நடந்தாள் சவிதா. இக்கதைக்கு ஆதரவு அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. எழுத்தாளர் சுஜாதா எழுதிய இல்லம் சிறுகதை. அம்மா போய் 8 வருஷமாகிவிட்டது. அப்பாவுக்கு வயசு 75 நெருங்கிவிட்டது. அவரை யார் வைத்துக் கொள்வது என்பதில்தான் எங்களுக்குள் கொஞ்சம் முரண்பாடு. நான் ராஜாராமன், இருப்பது அசோக் நகர். 2 ரூம் பிளாட்டில் 2 குழந்தைகள், மனைவி. அவள் அப்பா வேறு. அப்பாவுக்கு ஒத்து வரவில்லை. மயிலாப்பூரில் அண்ணா சர்மாவிடம் அப்பா தாராளமாக இருக்கலாம் என்றால் என்னதான் வீடு பெரிதாக இருந்தாலும் தினம் தினம் அண்ணா தண்ணி அடித்து விட்டு வருவதும், வீட்டுக்குள்ளேயே சிகரெட் பிடிப்பதும், சிக்கன் சாப்பிடுவதும், குழந்தைகளின் பாப் சங்கீதமும், கணவன் மனைவிக்குள் சதா சர்வகாலமும் சண்டையும், இதைவிட தினம் மன்னி அப்பாவிடம் இந்த மாதிரி பிள்ளையை வளர்த்திருக்கேலே என்று சொல்லி காட்டுவதும் அப்பாவுக்கு பிடிக்கவே இல்லை. தம்பியிடம் இருக்கலாம், அவனுக்கு இப்பொழுதுதான் கல்யாணமாகியிருந்தது.
அவன் இருப்பது ஆர்மி குவார்டர்ஸில் தான். புதிதாக கல்யாணமான மெருகில் தினம் 2 பேருக்கும் வெளியே சுற்ற வேண்டும். அந்த பெண் பஞ்சாபி பெண். பேல்பூரி, பாவு பாஜி, பானிபூரி, பீட்சாவிலேயே உயிர் வாழ்ந்த பெண். அதை போய் ரசம் வை, சாம்பார் வை, தொகையல் அரை என்று சொன்னால் சரிப்பட்டு வரவில்லை. அப்பாவுக்கு கட்டில் சத்தம் தாங்காது. இதனால் என்ன செய்வது என்று நாங்கள் யோசித்ததில் அப்பாவே எங்களை கூப்பிட்டு நல்ல யோசனை சொன்னார். நான் எத்தனை நாள் இருப்பேன் என்பது தெரியவில்லை. அப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா. இப்பொழுது உடல்நலம் ஆரோக்கியமாக இருக்கிற வரை நான் ஒரு நல்ல ஹோமில் சேர்ந்து கொள்கிறேன். எனக்கு வரும் பென்ஷனில் வட்டி பணம் என் செலவுகளுக்கு போதும். பண பிரச்சனையே இல்லை, மனம்தான். தாராளமாக இதை பற்றி உங்களுக்கு எந்தவித குற்ற உணர்வும் வேண்டாம். உங்கள் மனைவி, மக்கள், குடும்பம் என்பதுதான் முக்கியம். நடைமுறையில் சரிப்பட்டு வரவில்லை. இதனால் உங்கள் மேல் எனக்கு எந்தவித வருத்தமோ வெறுப்போ கிடையாது. அப்பாவுக்கு ஊருக்கு வெளியே ஒரு எஸ்டேட் இருந்தது. அதை விற்று விடுவதை பற்றி பேச்செடுத்தோம். அது பற்றி அப்புறம் சொல்கிறேன் என்றார். யாருக்கும் மனக்குறைவு வராது என்றும் சொன்னார். அப்பா சுகசாந்தி என்கிற ஹை கிளாஸ் முதியோர் இல்லத்தில் சேர்ந்தார். ஊருக்கு வெளியே தாம்பரம் சற்று தள்ளி இருந்தது. அடிக்கடி போய் பார்த்து கொள்ள முடியவில்லை. அது குறையாக அவருக்கு தெரியவில்லை. தனியாக ரூம் கொடுத்திருந்தனர். ஏசி, டிவி எல்லாம் இருந்தது. தினம் ஒரு தமிழ் பேப்பர், இங்கிலீஷ் பேப்பர், வெள்ளிக்கிழமை பஜனை, சனிக்கிழமை மெலிதான தேக பயிற்சி, கீதை கிளாஸ், நல்ல லைப்ரரி, உணவு, காற்றோட்டமான சுற்றுச்சூழல், எதிரே ரம்யமான ஏரி, பேச்சு துணைக்கு சக வயதில் பெரியவர்கள். அப்பா எழுதியிருந்த கடிதம் எங்களுக்கெல்லாம் மன நிறைவை தந்தது. அப்பாவிடமிருந்து 15 நாட்களுக்கு ஒரு தடவை கடிதம் தவறாமல் வரும். அண்மையில் தான் வருவதில்லை. பிஸியாக இருக்கிறார் போலும் என எண்ணிக்கொண்டோம். ஒரு நடை போய் பார்க்க தீர்மானித்தோம். தற்செயலாக ஒரு நாள் அண்ணாதான் அப்பாவின் நிலம் பற்றி விசாரித்தான். தூக்கி வாரிப்பட்டது. அங்கு ஏதோ ஃபேக்டரி வந்ததும் அதன் மதிப்பு எக்கச்சக்கமாக உயர்ந்து இருப்பதாக அறிந்தான். கோடிக்கணக்கில் போகும் என்றார்கள். அண்ணா சர்மா சொன்னான், என்ன ராஜா, அப்பாவை போய் பார்க்க வேண்டாமா? இப்படி முதியோர் இல்லத்தில் கேட்பார் இல்லாமல் விட்டு வைத்தால் எப்படி? நான் இருக்கும் கட்டிடத்திலேயே ஒரு பிளாட் வாடகைக்கு வருகிறது. அங்கே அருகே அப்பாவை வைத்துக் கொள்வதுதான் உத்தமம். கடைசி காலத்தில் திடீரென்று அவருக்கு தாம்பரத்தில் ஒன்று கிடக்க ஒன்று ஆகிவிட்டால்? சில நாளாக லெட்டர் வேற வரவில்லை. உடம்பு கிடந்து சரியில்லாமல் கடைசி காலம் என்றால் அந்த நிலத்தை என்ன பண்ண போகிறார் என்பது தெரிய வேண்டும் என்றான். நாங்களும் ஆமோதித்தோம். டேராடூனுக்கு மாற்றலாகி இருந்த என் மேஜர் தம்பி ஜாயினிங் டைம் கேட்டிருந்தான். மூவரும் கால் டாக்ஸி எடுத்துக்கொண்டு அப்பாவை பார்க்க போனோம். போன தடவைக்கு பாதை கரடு முரடாகிவிட்டது. டாக்ஸி போய்கொண்டே இருந்தது. குதித்து குதித்து ஒரு வழியாக போய் சேர்ந்தோம். அப்பாவை கொண்டு சேர்த்தபோது இருந்ததற்கு இப்பொழுது இல்லம் மாறிவிட்டிருந்தது. நிறைய மரங்கள் உயரமாக வளர்ந்திருந்தன. ரோடு காம்பவுண்டுக்குள் சுத்தமாகவே இருந்தது. உபதேச வாசகங்கள் கம்பத்துக்கு கம்பம் எழுதி வைத்திருந்தார்கள். ஆரோக்கியம்தான் ஆனந்தத்தின் அடிப்படை. நிசப்தமான கதவு மூடினதும் காலம் நின்று போனது போல் இருந்தது. டாக்ஸியை வெளியே நிறுத்திவிட்டு உள்ளே நடந்து போக வேண்டியிருந்தது. புதுசு புதுசாக ரூல் போட்டிருக்கிறார்கள். அணுகிய பொழுது இல்லத்தில் ஏதோ ஒரு விழா போல தோரணம் எல்லாம் கட்டி டேபிள் இனிமையாக சப்தம் குறைவாக நாயனம் வாசித்துக் கொண்டிருக்க, அப்பாவின் அறைக்கு சென்றபோது அவருக்கு ஒரு பெண்மணி புது வேஷ்டியை அணிவித்துக் கொண்டிருந்தார். அப்பா எங்களை பார்த்து புன்னகைத்தார். வந்துட்டாங்களா Lakshmi? These are my sons. Letter கிடைச்சதா? என்ன லெட்டர்? நான் கொடுத்த லெட்டரை போஸ்ட் பண்ணியோ? லெட்டர் போட்டிருந்தேனே, கிடைக்கலை? என்ன தபால் இலாக்காவோ? ஃபோன் வேற ஒரு வாரமாக வேலை செய்யலை. பட்டு வேஷ்டியை இடுப்பில் 3 சுற்று சுற்றி கட்டி கொண்டிருந்தார்.
மூஞ்சி தெளிந்து இன்னும் 15 வருஷத்துக்கு தாக்கு பிடிப்பார் போல தெம்பாக இருந்தார். என்ன லெட்டர்ப்பா? என்னை இந்த இல்லத்தில் பரிவா பார்த்துண்ட சுலோச்சனாவை இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன். இவளுக்கும் 3 பிள்ளை, அமெரிக்காவில் இருக்கா. இனிமே இவதான் எல்லாம், இவளுக்குத்தான் எல்லாம். எங்கள் திறந்த வாயில் ஸ்வீட் சாப்பிடுங்க என்று ஆளுக்கு ஒரு ஜிலேபி வில்லலை சுலோச்சனா செலுத்தினாள். இச்சிறுகதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம்.